ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மாவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலாம் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பாக்குறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாதத்தில் சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்கரனும் குருவும் இருக்க நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்க பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்துல இருக்கார் சரி இந்த மாசத்துல மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்ரனும் மாறுற முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாத கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அதுக்கப்புறம் பதினைஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடுற இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சாவது வகுத்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அப்போ பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிகிறாங்க இதில் வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் அல்லாத தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்ற அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேணா ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தேன் சாம உபாகர்மா அதாவது எஜுர் உபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் வேதம் இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அந்த மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாள்ல வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாந்தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம் ஸ்ரவண வரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒம்பது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்கு உண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி ப பட்சம் வந்து மாலைமால தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒன்பது அன்னிக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கிறவா அன்றைக்கி பண்ணிடுவாள் அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாளைய பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் உங்களுக்குறத பண்ணலாம் இன்றைக்கி கோகுலாஷ்டமி வரையன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்ரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவ்வாறுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர பார்த்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலம்ன்றதுனால கோகுர அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாரு சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தாப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்க அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணுமேனா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்குது அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் ராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனால் மிதுன ராசில இருப்பா அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துலா ராசிலன்னு சொல்லிட்டு இருப்பா அது கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால் வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சின்னு இருப்போம் ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால் சந்தியில் இருக்கும் அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாது இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி சனி உங்களுடைய ராசியின் அதிபதி வக்கரம் பெற்றிருகர் ராசியிலேயே இருக்கிற ராகுவோடு சேர்ந்திருக்க இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஓவர்லோடு ஒர்க் இருக்கும் அதாவது வேலை தான் முடியுன்ற அளவுக்கு வேலை வந்துகிட்டே இருக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க ஆனால் வந்துக்கிட்டே ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மன அழுத்தம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த விஸ்வாசு வருஷம் ஆவணி மாதத்தில் பார்க்கும்பொழுது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டில பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சுதான் மாத பலன்களை சொல்லுவோம் இந்த மாசம் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துல அதாவது ஆவணி மாதம்ன்றதுனால சிம்ம மாசம்ன்றதுனால சம சப்தமத்துல வந்து சூரியன் இருக்க சனியோட சம சப்தமத்து பார்வையில் வந்து சூரியன் இருக்கிறது அந்த அளவு விசேஷமும் இல்லை கேதுவோட சம்பந்தம் அதனால கூட்டாளிகளோட சம்பந்தத்துல ஜாக்கிரதையா இருங்க கூட்டாளிகள்னா பார்ட்னர்ஷிப்ல அதை தவிர வந்து கூட்டு தொழில்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க எதிர்பாலனத்தவருடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஏன்னா ராசிநாதனான சனி வக்கிரகதியில இருக்கிறதுனால அவருக்கு வந்து நல்ல ஒரு இருக்காது இருந்தாலும் ஏழாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நிச்சயமாக எதிர்பாலனத்தவர்களுடைய கை கூடும் கூட்டாளிகளுடைய கை ஓங்கக்கூடிய காலகட்டமாகாமே பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு என்ன அஞ்சாம் இடத்தில் அஞ்சாம் அஞ்சாம் இடத்துல புத்திர காரகன் இருக்கிறது மிகவும் ஏற்றம் அத்தோடு சேர்ந்து உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய நாலு ஒம்போதின் அதிபதியான சுக்கரனும் சேர்ந்துருக்கார் இந்த மாதம் அது வந்து ஒரு பெரிய விசேஷம் சுக்ரன் ஒரே ஒரு வாரத்தில் வந்து அவர் வந்து நான் ஆறாம் இடத்துக்கு போயர் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால புதிய வீடு இடம் வாங்கறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா இந்த மாசம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடம் போற சம சப்தமத்தில் போய் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் இடத்துல போய் இருந்து சூரியன் புதன் மற்றும் கேத்துவோட சம்பந்தத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாலனத்தவர்களுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்பு கூட்டு வந்து கூட்டாளிகளினுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பார்த்த இந்த மாசத்துல உடல் நலத்துல கொஞ்சம் ஜாகிரத்தையா இருக்கிறது நல்லது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறது சனி வேறு நடக்கிறது ராகுவோடு சேர்ந்துருக்கு அபரிமிதமான எண்ணெய் அலைகள் வரும் அதனால கொஞ்சம் பொறுமையை கேட்கறது ரொம்பவும் நல்லது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இந்த காலகட்டத்துல வந்து சம சப்தமத்தில வந்து கேது சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் சொந்த தொழிலையும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது மிகவுமே நல்லது ஏன்னா சொந்த தொழில்ல வந்து பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை இதன் மூலியம் நிச்சயமாக சிறு சிறு நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இந்த கிராவல் கிரானைட்டு மைனிங் அதை தவிர வந்து இந்த ஆயில் அதை தவிர எள்ளு சம்பந்தமான தானியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் கருப்பு துணி அதை தவிர இந்த என்ஜினியரிங் நெருப்பு சம்பந்தமான தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க தூய்மை பணியாளர்கள் இது பண்ணுறவங்க ஹெச்ஆரில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் வழியாக சிறு சிறு நிச்சயமாக வரும் சப்தமத்தில் சூரியன் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சிறு சில நாட்கள் வந்து தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றோம் அது வந்து சந்திராஷ்டம நாட்கள் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்றோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிபாடுல பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோ பூசாலையில் உங்களால் முடிஞ்ச இந்த இது அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போகும் பசுமாட்டுக்கு உங்களுக்கு நிச்சயமாக சந்திராஷ்டமத்தினால் ஏற்படும் தாக்கம் சிறிது கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசத்துல வந்து நீங்கள் நீங்க வந்து பிரத்யங்கரா தேவிய போய் வணங்கிட்டு வாங்க பிரத்யங்கரா தேவிய வணங்குறது ரொம்பவுமே விசேஷம் எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு பில்லி சூன்யம் அந்த மாதிரி இந்த எதிர்மறையான எண்ணங்களை வைத்து வைத்து கொண்டு உங்களை உங்களை நோக்கி பார்க்கறது மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இந்த பிரத்யங்கரா தேவி அப்படின்ற இவங்கள் மூலியமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல நலத்தை ஜாகிரதையை பார்த்துக்கிறது ரொம்பவுமே முக்கியம் லோகா சமஸ்தா து நன்றி நமஸ்காரம்